வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம கத்திரி எப்படி சாகுபடி பண்ணலாம், கத்திரி எப்படி விதையிட்டு அதை பறித்து அதை வந்து கன்று ஊனி அதை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நிலத்தை தயார்படுத்தணும். நிலத்தை தயார்படுத்துறது எப்படின்னா, எரு நல்லா மச்ச எரு, மச்சின நல்லா மக்கி போன எருவை வந்து நிலத்துல வந்து நல்லா கொட்டி விட்டு அதை ரொட்டேட்டரால் ஓட்டணும். நல்லா கீழே உள்ள மண் மேலேயும் மேலே உள்ள மண் கீழையும் புரள்ற மாதிரி நல்லா ஓட்டிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரி வந்து ஒரு சில பேர் இதில் வாங்குவாங்க, கடைகளில் வாங்குவாங்க, சந்தைகளில் வாங்குவாங்க. நம்ம வந்து எப்படின்னா கத்தரி நம்ம நானே பாவி நானே வந்து கன்று எடுத்தேன். நல்ல விதையை தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் பாவினீங்கன்னா 30 நாளில் நல்ல ஒரு கன்று ஊன்றதுக்கு தயாராகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிலத்தை தயார்படுத்தினதுக்கப்புறமாட்டி நல்லா ஈரமாக இருக்கணும். எந்த அளவு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கு எவ்வளோ அளவு, எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். 1.75 அடி அந்த கவுரில் வந்து அந்த அளவு குறிச்சிருக்கோம் பாருங்கள். 1.75 அடி ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கும் இடையில உள்ள தூரம். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணுக்கு இன்னொரு கண்ணுக்கும் இடையில உள்ள அகலம் வந்து 2.25 அடி. மண்ணை பொறுத்து 2.25லேருந்து 2.5 அடி வரலாம். கன்று ஊனும் பொழுது வேர் நல்லா கீழே அழுந்தலாக இருக்கா அப்படிங்கிறத நல்லா தெளிவுபடுத்திக்கோங்க. அப்போ தான் செடிக்கு வந்து வளர்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். கண்ணெல்லாம் ஊன்னதுக்கப்புறமாட்டி நீங்கள் கன்று வச்சதுலேருந்து 15வது நாள் களை பறிச்சிடுங்க, உரம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 நாளில் உரம் போட்டுருங்க. சரிங்களா? அதுதான் சரியான முறை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்தரி தோட்டத்தில் நம்ம கத்தரி மட்டும் ஊனலை. அந்த கத்தரி ஊனதுக்கு அப்புறமாட்டி அதுக்கு இடையில உள்ள கேப்பில் வந்து என்ன பண்ணணும்னா ஊடு பயிர், அதாவது ஊடு பயிர்னா இந்த வெங்காயம் ஊன போகிறோம். இப்போ அதுக்கான பார் தான் போடுறோம். பார் போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி நல்லா ரெண்டு பக்கட்டும் முட்டாக இருக்கிற மாதிரி அந்த மோட்டில் தான் நம்ம ஒவ்வொரு வெங்காயமாக புதைச்சி வைக்கணும். அதில் புதைச்சி வைக்கிறது எப்படின்னா, நீங்கள் அது மாதிரி பாத்தி செஞ்சுட்டு அதில் தண்ணியை விட்டுட்டு நல்லா ஈரமாக இருக்கும் பொழுது அதில் வந்து நம்ம வெங்காயத்தை ஊறினா தான் வெங்காயம் டக்குன்னு வளரும். வெங்காயத்துக்குன்னு தனியாக நம்ம உரமும் மருந்தும் கொடுக்க தேவையில்லை. நம்ம கத்திரிக்கு என்ன கொடுக்குறோமோ அதே வெங்காயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அதனால் வெங்காயம் வந்து கத்திரிக்குள்ளே ஊன்றதுக்காக ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு இதாக ஊடுபயிர் தான். நம்ம வெங்காயத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது நல்லா முளை வெங்காயம், முளைச்ச வெங்காயமாக பார்த்து எடுக்கணும். ஒரு வெங்காயத்துக்கும் இன்னொரு வெங்காயத்துக்கும் இடையில ஒரு ஜான் அப்படிங்கிற அளவில் ஒரு இடைவெளி வேணும். சரிங்களா?
மொத்தத்துக்கு இப்போ நம்ம கத்தரி எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 சென்ட். 30 சென்ட் இந்த கத்தரி பண்ணியிருக்கோம். அந்த கத்தரிக்குள்ளே தான் நம்ம ஊடு பயிராக வெங்காயத்தை ஊன்றோம். நீங்கள் இந்த 30 சென்ட் கத்தரியை நல்ல ஒரு முறையில் நல்ல ஒரு செடி வந்து தெளிவாக ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மகசூல் அறுவடை டைம் வந்து எவ்வளோ நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இந்த 30 சென்டில் 300 கிலோலேருந்து 400 கிலோ வரையும் எடுக்கலாம். நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். சரிங்களா? ஆனால் சரியான முறையில் முன்கூட்டியே எதாக இருந்தாலும் கண்டுபிடிச்சி மருந்து கொடுக்குற முறையாக இருக்கட்டும், உரம் போடுறதா இருக்கட்டும், களை கொத்துறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ப்ராப்பராக நீங்கள் பண்ணணும். நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு விவசாயம் வந்து முறையில்லாமல் போயிடும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்காது. கத்தரி விதையிடும் முறையில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.